செங்கல்பட்டு மக்களுக்கு வணக்கம். செங்கல்பட்டுல இருந்து செங்கல்பட்டு டோல்கேட் போற வழியில முருகரோட சிலை ஒண்ணு படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த முருகர் சிலை எதுக்காக இங்க வந்துச்சு, இதோட காரணம் என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இந்த முருகர் சிலை இருக்கிற இடம் அருள்மிகு பொன்னியம்மன் ஆலய வளாகத்துல தான். ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு பல்லாவரத்தை சேர்ந்த சுப்பிரமணிய சுவாமி என்பவரால தொடர்ந்து நான்கு வருடமா இந்த சிலை செதுக்கப்பட்டு இந்த சிலையோட முன்புற பகுதி எல்லாமே முடிவடைஞ்சிச்சு. எதிர்பாராத விதமா சுப்பிரமணிய சுவாமி மாரடைப்பால இறந்து போகவே அடுத்த கட்ட பணிகள் நடைபெறாம இந்த சிலையோட வடிவமைப்பு அப்படியே நின்னுச்சு. பின்பு ரெண்டாயிரத்தி பதினாறுல பாலவாக்கத்தை சேர்ந்த சண்முகம் என்பவரால இந்த சிலையோட பின்புற பகுதி முழுவதுமா செதுக்கப்பட்டு இந்த சிலை முருகரோட முழு உருவத்தை பெற்றுச்சு. அதன் பிறகு ஏற்பட்ட கொரோனா பேரிடரால போதிய ஒத்துழைப்பு இல்லாம அந்த முருகர் சிலை அதே இடத்திலேயே இருந்துச்சு. ஆனா இன்னும் சில மாதங்கள்ல இந்த முருகர் சிலை உயிர் பெற போகுது. செங்கல்பட்டை சேர்ந்த தன்னார்வலர்களும் புலிப்பாக்கம் கிராம பொதுமக்களும் ஸ்ரீ சுப்பிரமணிய பக்த சமாஜம் ட்ரஸ்டாரும் இணைந்து இந்த முருகர் சிலைய மலையோட மேல் பகுதிக்கு கொண்டு போக போறாங்க. அதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற போகுது. ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட முப்பத்தாறு அடி உயரம் கொண்ட விஸ்வரூப முருகப்பெருமானோட சிலை நம்ம செங்கல்பட்டுல இருக்குது. செங்கல்பட்டு மக்களாகிய நம் அனைவருக்கும் பெருமையும் ஆசீர்வாதமும் கூட.